Hello all, welcome to Divainme. எல்லாருமே வந்து ஆடி கிருத்திகையே ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து காலையில இருந்து விரதம் இருந்து மதியானம் 1 to 1:30 செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணி விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன்.
நான் வந்து 12:30க்குள்ளே இந்த குக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து நான் பூஜை ரூம்குள்ளே வந்து சுவாமி படங்களுக்கு பூ எல்லாமே வச்சுட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, அடுத்து நான் வந்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறதுக்காக 1 to 1:30 கரெக்டாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நாம் எப்போவுமே வந்து ஒரு சிலைக்கு இந்த மாதிரி பொருட்களை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. அதாவது இப்போ பாலில் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா குடும்ப விருத்தி, குலவிருத்தி இது எல்லாமே வந்து நமக்கு ஏற்படும். அடுத்து வந்து தயிரில் பண்ணோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தில் பண்ணோம் அப்படின்னா யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து இப்போ இளநீரில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு குடும்பத்தில் ஒரு அமைதியும் சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்கும். அடுத்து சந்தனத்தில் பண்ணோம் அப்படின்னா பேர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கும். அடுத்து வந்து விபூதியில் பார்த்திங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எந்த விஷயத்துக்காக நோக்கி நம்ம ஒரு பூஜையை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதில் அபிஷேகம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு முழு பலனும் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். நான் வந்து விபூதிலையும் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். அடுத்து தேனில், அதுக்கப்புறம் பன்னீரில், இந்த மூணுத்துலேயுமே வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். விபூதியில் அபிஷேகம் பண்ணும்போது சிலை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வந்து துணியில் தொடச்சிட்டு சிலையும் வேலையும், அதுக்கடுத்து வந்து அரளிப்பூ வச்சு நல்லா எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயே கீழே வந்து நான் ஷட்கோன் கோலம் போட்டு சரவண பவன் எழுதி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே தான் வந்து நான் சுவாமி சிலையை வச்சுருந்தேன். நாம் ஒவ்வொரு வாரமும் வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இந்த மாதிரி ஷட்கோன் கோலம் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும். அப்போ தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். கோலம் போட்டு நாம் அதுக்கு மேலே சுவாமி சிலைகளை வைக்கும்போது அது வந்து கடவுள் அதில் வந்து நமக்கு அமர்ந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோலம் வந்து எப்போவுமே போட்டு தான் நம்ம ஒரு பூஜையை பண்ணணும். கோலம் இல்லாமல் நம்ம வந்து பூஜை பண்ணக்கூடாது. இப்போ நான் சுவாமி சிலையை வச்சுட்டு அதுக்கடுத்து 6 விளக்கு எடுத்திருந்தேன். இந்த 6 விளக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதனால் அந்த 6 விளக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் போடும்போது நம்ம வந்து புதுசாக எடுத்தால் போதும். அதுக்கடுத்து அதை தனியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேயே நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம் எப்போவுமே. நான் வந்து 6 விளக்குலேயுமே நெய் ஊற்றி நான் வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டேன் இன்றைக்கி. நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றும் போது எப்போவுமே நெய் யூஸ் பண்ணி விளக்கேற்றுறது தான் ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து முருகர் சிலைக்கு சுற்றியும் அந்த சரவண பவன் எழுதியிருந்தேன். ஒவ்வொரு லெட்டர் மேலேயும் நான் வந்து வெத்தலை வச்சு அதுக்கு மேலே இந்த நெய் விளக்கு வச்சு விளக்கேற்றிருந்தேன். இதுக்கு 6 விளக்குக்கு நடுவுலையுமே சுவாமி சிலை பார்க்குறதுக்கு ரொம்ப கலையாக ரொம்ப சூப்பராக இருந்தது.
நான் வந்து கந்த சஷ்டி கவசம் தனியாக போட்டு விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே தான் இந்த வேலை எல்லாமே வந்து செஞ்சிட்ருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் நெய்வேத்தியத்துக்கான எல்லா இதுவுமே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். இலை போட்டு அதில் வந்து நான் இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணியிருந்தேன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், அடுத்து வந்து சாம்பார், இந்த 3 ரைஸ் வந்து செஞ்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காய், அடுத்து வந்து ஒரு பயிறு வகை, அதுக்கப்புறமா நான் வந்து பழம் வச்சு அதில் தேன் கலந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கிட்டேன். அடுத்து வடை, பாயாசம் இதெல்லாமே செஞ்சுருந்தேன். எப்போவுமே வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் ஆடி கிருத்திகைக்கு இது எல்லாமே செய்வேன். ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா நான் வந்து சின்ன வயசில் எப்போவுமே ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல், அதாவது பூஜை ரூம் ஒர்க் மட்டும்தான் நான் பண்ணுவேன். சின்ன வயசில் நீட்டாக ட்ரெஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நான் அதிலே ஜாலியாக வந்து விளையாடிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி வந்து ஹெவியாக ஒர்க் வந்து ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப நீட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி, நாளைக்கு ஃபெஸ்டிவல் அப்படின்னா முன்னாடி நாள்லேருந்தே எனக்கு வந்து ஹெவியாக ஒர்க் இருக்கும். அன்றைக்கி ஃபெஸ்டிவல் முடிஞ்சு அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே டயர்ட் ஆகிடுவேன் நான். அந்த அளவுக்கு வந்து நான் வேலை செஞ்சுருப்பேன். ஏன்னா ஏனோ தானோன்னு செய்ய எனக்கு பிடிக்காது. பண்ணோன்னா நீட்டாக எல்லா ஒர்க்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். எப்பவும் போல் நான் வந்து பூஜையை ரொம்ப சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதில் வந்து நீங்கள் எப்படிலாம் இந்த ஆடி கிருத்திகையை செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.